Who are you? நீங்க யார்?
<laughs> நாங்க நாய் வியாபாரிங்க, விற்க வந்திருக்கிறோம்.
வித்வுட் my permission உள்ளே எப்படி வந்தீங்க?
என்ன சார் இப்படி கேட்குறீங்க? திறந்த வீட்டில் நாய் நுழையிறதுன்னு கேட்டதில்லை நீங்க. நாய்களுக்கு விவஸ்தை அது, அது எங்கேயும் நுழையும், எப்படியும் வரும்.
இந்த நாய்ங்க ரொம்ப நன்றி உள்ளது சார்.
எச்சலை போடுறவங்க எல்லாம் இந்த நாய்க்கு எஜமான். யார் எதை சொன்னாலும் கேட்கும். அடினா அடிக்கும், கடினா கடிக்கும், சுடுன்னா சுடும். என்ன இப்படி பாக்குறீங்க? ரெண்டு கால் நாய்களை பத்தி நான் சொல்லல, நாலு கால் நாய்களை பத்தி தான் சொல்றேன்.
இந்த நாயோட திறமை இன்னும் அவருக்கு புரியல. அவர் கையில வச்சிருக்காரு டைம் பீஸ், அத அப்படிங்கிறதுக்குள்ள பறிச்சுட்டு வர சொன்ன பாக்குறீங்களா?
அப்படியா? அப்போ நாயோட திறமை இவர் பார்க்கட்டும், என்னோட திறமை நீ பார்.